அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது திராவிட இயக்கம் வளர்த்த தமிழ். தமிழ்மொழி, தமிழர், தமிழர் பண்பாடு ஆகியவற்றின் உயர்ச்சிக்காகவும் மீட்சிக்காகவும் பல இயக்கங்கள் தோன்றின. அவற்றுள் குறிப்பிடத்தகுந்தது திராவிட இயக்கமாகும். சமுதாயத்தில் உள்ள சாதி வேறுபாடுகளை அகற்றி, மூட நம்பிக்கைகளை போக்கி, கல்வி, வேலைவாய்ப்பு, நீதி, சமத்துவம் ஆகிய எல்லா நிலைகளிலும் திராவிடர்கள் மேம்பாடு அடைய வேண்டும் எனும் அடிப்படை குறிக்கோளை நோக்கமாக கொண்டு விளங்கியது திராவிட இயக்கமாகும். திராவிட இயக்கத்தின் தோற்றம் 1916 நவம்பர் 20ஆம் தேதி தென்னிந்திய நல உரிமை சங்கம் எனும் அரசியல் கட்சி தோற்றம் பெற்றது. இந்த கட்சி தன்னுடைய கருத்துக்களை பரப்புவதற்காக நிறைய இதழ்களை தொடங்கியது. இது ஜஸ்டிஸ் எனும் ஆங்கில இதழையும் ஆந்திர பிரகாசிகா எனும் தெலுங்கு இதழையும் ஆரம்பித்து தங்களுடைய கருத்துக்களை அதில் வந்து அவங்க வெளியிட ஆரம்பித்தாங்க. ஜஸ்டிஸ்ன்ற அந்த ஆங்கில இதழ் வந்து ரொம்ப செல்வாக்கோடு இருந்ததுனால இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்ற அந்த கட்சியை வந்து நீதி கட்சி அப்படின்ற பெயரில் மாற்றுறாங்க. இந்த நீதி கட்சி சார்பாக 1917 திராவிடன் அப்படின்ற இதழும் தோற்றுவிக்கப்பட்டுச்சு. தொடக்கத்தில் இதனுடைய ஆசிரியராக இருந்தவர் யாருன்னா என். பக்தவச்சலம் அப்படின்றவர் தான். இதுக்கு அப்புறம் ஏ. சண்முகம் பிள்ளை அப்படின்றவர் ஆசிரியர் பொறுப்பேற்று இந்த இதழை வந்து நடத்தினார். அவரை தொடர்ந்து தந்தை பெரியார் வந்து இந்த திராவிடன் இதழுக்கு பொறுப்பேற்றார். அவருக்கு பின்னாடி கனக சங்கர கண்ணப்பர் அவர் தான் வந்து இந்த இதழுக்கு ஆசிரியராக இருந்தார். இதில் வந்து இயக்க கொள்கைகளையும் இந்த இயக்க கொள்கைகளை விளக்கிறதுக்காக குடியரசு அப்படின்ற இதழும் தொடங்கப்பட்டுச்சு. சுயமரியாதையை வளர்க்கறதுக்காக தோன்றிய இந்த இயக்கங்கள் மூலியமாக தமிழ் மொழியும் வளர்ச்சி அடைஞ்சது. இதில் குறிப்பிடத்தகுந்த பங்களிப்பு செய்தவர் தந்தை பெரியார். குடியரசு அப்படின்ற இந்த விடுதலை இதழ்கள் மூலமாக தமிழ் வளத்தை வந்து பெருக்கினவர் இவர். தமிழ் எழுத்துக்களில் சில சீர்திருத்தங்களை அவர் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அவருடைய நடையில் வந்து பேச்சு நடை கலந்துருந்துச்சு. தர்க்க முறையில், அதாவது போட்டி பேசக்கூடிய கேள்வி பதில் அந்த மாதிரியான முறைகளில் கூட அவருடைய பேச்சுகள் இருக்கும். மேடைகளில் அவருடைய பேச்சு இந்த மாதிரி இருந்தாலும் தலையங்க கட்டுரைகள்லையும் அவர் ரொம்ப எளிமையான தமிழை வந்து பயன்படுத்தினார். அவருடைய மொழி நடை வந்து எல்லாரையும் கவரும் வண்ணம் இருந்துச்சு. அதில் நுட்பமான கருத்துக்களும் கலந்துருந்துச்சு. இந்த மாதிரி தமிழ் இதழ்களில் வெளிவந்த எல்லாத்தையுமே தொகுத்து வே. ஆனைமுத்து அவர்கள் ஈவேரா சிந்தனைகள் அப்படின்ற பேரில் 3 பெரிய தொகுதிகளாக வெளியிட்டிருக்காரு. இவரை தொடர்ந்து அறிஞர் அண்ணா திராவிட இயக்கத்தை வளர்த்தெடுத்தவரில் குறிப்பிடத்தகுந்தவர். இவர் வந்து தமிழில் மேடை பேச்சு, அந்த மேடை பேச்சுக்குன்னே ஒரு தனி முத்திரை பதித்தவர் அறிஞர் அண்ணா. இவருடைய புரட்சிகரமான நாடகங்களை வந்து நம்ம மறக்கவே முடியாது. அதை வந்து இவரே நடிக்கவும் செஞ்சார். இதில் வந்து ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு நாடகம் வந்து பார்த்திங்கன்னா ஓர் இரவு, வேலைக்காரி, சந்திரமோகன், நீதி தேவன் மயக்கம், கண்ணீர் துளி இதெல்லாம் வந்து அவர் எழுதின புகழ்பெற்ற நாடகங்கள். இவர் ஒரு சிறந்த இதழ் ஆசிரியராகவும் இருந்தார். இவர் வந்து திராவிட நாடு அப்படின்ற பெயரில் ஒரு வார இதழினை வந்து நடத்தினார். செவ்வாழை, பிடிசாம்பல், ரங்கூன் ராதா, பார்வதி பிஏ அப்படின்ற சிறுகதைகளையும் நாவல்களையும் எழுதி சீர்திருத்த கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தார். தம்பிக்கு அப்படின்னு அவர் எழுதின கடிதங்கள் சமுதாய சிந்தனையை வந்து எடுத்துரைப்பதாக இருக்குது. இவரை தொடர்ந்து இந்த திராவிட இயக்கத்தை வளர்த்தெடுத்தவங்க, அந்த திராவிட இயக்கத்தின் மூலமாக தமிழை வளர்த்தெடுத்தவர்களில் குறிப்பிடத்தகுந்தவர் கலைஞர் மு. கருணாநிதி. முரசொலி இதழை தொடங்கி தன்னுடைய கருத்துக்களை வந்து பரப்பினவர். இனிய எளிமையான தமிழ் இலக்கிய நடையில் இவர் எழுதவும் பேசவும் ஆற்றல் மிகுந்தவராக இருந்தார். இவர் தென்பாண்டி சிங்கம், மந்திரகுமாரி, மணிமகுடம், பூம்புகார், காகித பூக்கள் என பல சிறந்த நாடகங்களை வந்து படைத்திருக்கிறாரு. திரைப்படங்களுக்கு உரையாடல்களை எழுதியும் புகழ் பெற்றவர். அதிலும் குறிப்பாக பராசக்தி, மணமகள், மனோகரா ஆகிய திரைப்படங்கள் சிறப்புமிக்க தமிழ் வசனங்களை கொண்டவை. தமிழ் இலக்கிய இலக்கணத்தை வந்து எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற நோக்கில் சங்கத்தமிழ், குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா அப்படின்ற நூல்களையும் அவர் படைச்சிருக்கிறாரு. தமிழ் பல்கலைக்கழகம் இவருக்கு வந்து மாமன்னன் ராசராசன் விருது வழங்கி சிறப்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய உரையாடல்களில் அரசியல் நோக்கையும் இலைமறை காய்மறையாக எடுத்துரைக்கக்கூடிய தன்மை உடையவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இவரை தொடர்ந்து நம்ம திராவிட இயக்க சிந்தனையுடைய எழுத்தாளராக புலவர் குழந்தை அவர்களை குறிப்பிடலாம். இவர் வந்து ராவண காவியம் அப்படின்ற ராவணனை வச்சுக்கிட்டு ஒரு புரட்சி காப்பியத்தை படைச்சார். இவர் அரசியல் அரங்கம், நெருஞ்சிப்பழம், காமஞ்சரி, திருஞான சிலேடை வெண்பா, உலக பெரியோன் கென்னடி போன்ற தமிழ் இலக்கியங்களை வந்து இந்த தமிழ் உலகத்திற்கு கொடுத்திருக்காரு. இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து திராவிட இயக்க சிந்தனையோட தமிழை வளர்த்தெடுத்தவங்கள இருக்காங்க. அதில் குறிப்பிடத்தகுந்தவர் பாரதிதாசன். மூட நம்பிக்கைகளையும் அந்த மூட நம்பிக்கைகளை விளக்கக்கூடிய பகுத்தறிவு சிந்தனைகளையும் தன்னுடைய இலக்கியங்களில் கொண்டு வந்தவர் பாரதிதாசன். இவரை மாதிரியே கவிஞர் வாணிதாசன், முடியரசன், சுரதா, கருணானந்தம் போன்றவர்களும் இந்த இயக்கம் சார்ந்து தமிழில் நிறைய இலக்கியங்கள் படைத்தவர்கள். கவிஞர் கண்ணதாசன் பெரும்பகுதி இந்த இயக்கம் சார்ந்து தன்னுடைய பாடல்களை எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி கவிஞர் புலமை பித்தனும் இந்த நெறியிலேயே பல பாடல்களை எழுதியிருக்காரு. பன்மொழி அறிஞர் மொழி ஞாயிறு ஞா தேவநேய பாவாணர் அவர்களும் இந்த நெறி திராவிட நெறியிலேயே தமிழ் இலக்கியங்களை வார்த்தெடுத்தவர். இதுபோல் தமிழர்களுடைய நலம், தமிழ் பற்று இது எல்லாத்தையும் முதன்மையாக கொண்டு தோன்றிய இயக்கம் தான் திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கம் தோற்றுவித்த நாளேடுகள், வார இதழ்கள், மாத இதழ்கள் இதெல்லாமே திராவிட இயக்க சார்போட தமிழுக்கு பெரும் தொண்டு ஆற்றின. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் மேடை பேச்சுகள் மூலமாகவும் நாடகங்கள் மூலமாகவும் இலக்கிய நூல்கள் வாயிலாகவும் தமிழ் உணர்வையும் தமிழின் பெருமையையும் உலக அரங்கில் கொண்டு சேர்த்தனர்.
தமிழை பல்கலைக்கழகம் வரை கல்வி மொழியாகவும், உயர்நீதிமன்றம் வரை சட்ட மொழியாகவும், தலைமைச் செயலகம் வரை ஆட்சி மொழியாகவும், கோயில்கள் அனைத்திலும் வழிபாட்டு மொழியாகவும் கொண்டு சென்ற பெருமை இவ்வியக்கத்தைச் சாரும்.
இதுவரை திராவிட இயக்கம் வளர்த்த தமிழ் எனும் பகுதியை பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.